ஆளுமைகள் உள்ளிட்ட அவைக்கு வணக்கம். நாடகத்தமிழில் மரபு. நாடகம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப நெருக்கமான ஒன்று. ஏன் அப்படின்னா, நாடகம் என்பது போல செய்வது, ஒன்று போல அப்படியே செய்கிறது. நம்ம வீட்டில் குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, ஒரு வயசான ஒருத்தர் தட்டு தடுமாறி எந்திரிச்சா அந்த குழந்தை அதே மாதிரி எந்திரிச்சு காட்டும் இல்லையா, போல செய்தல். இதுதான் கூத்துக்கு முன்னோடி. இன்னும் சொல்ல போனால் இயலுக்கும் இசைக்கும் முன்னோடி நாடகம். ஏன்னா மொழி உருவாவதற்கு முன்னாலே என்ன செஞ்சிருக்கணும், இந்த போல செய்து செய்ய வந்திருக்கணும். ஒரு யானை வந்திருக்கு அப்படிங்கிறத மொழி உருவாகிறதுக்கு முன்னாடி எப்படி செஞ்சிருப்பான் அவன், யானை செஞ்சு காமிச்சிருப்பான். அப்போ இந்த நாடகம் கூத்து என்பது முன்னோடி. இது நான் சொல்லலை, தி கா சண்முகம் சொல்கிறாரு. நான் சொன்னால் நான் நம்ப வேண்டாம். ஆனால் தி கா சண்முகம் என்ன சொல்கிறாரு, இயலுக்கும் இசைக்கும் நாடகம் முன்னோடி. நம்ம தெருவில் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு சாயங்காலம் ஏழு மணிக்கு அப்புறம் நடந்து போகிறோம். அப்போ ஒரு வீட்டிலேருந்து குரல் வரும், என்னது, பாக்கியலட்சுமி குடும்பத்தை அழிக்காமல் விட மாட்டேன், ஒரு குரல் வரும். அடுத்த வீடுக்கு போகிறோம், என்னது, படித்த எனக்கு படிக்காத முத்தழகு கட்டி வச்சிட்டீங்களே, நான் அவரை டிவோர்ஸ் பண்ண போகிறேன். இது அடுத்த வீட்டில். இன்னொரு வீட்டில் போகிறோம், அங்கே என்ன வருது, பாண்டியன் ஸ்டோர் குடும்பத்தை ஒழிச்சே ஆகணும் அப்படின்ட்டு. என்னன்னா நாடகம். சரி, இது லேடிஸு. ஜென்ஸ் என்ன செய்வாங்க, ஸோ சிம்பிள், மொபைல் எடுத்து வச்சு என்ன செய்வார் அவர், ரீல்ஸ் பார்ப்பார். ரீல்ஸில் என்ன இருக்கும், அதுலேயும் அதே தான் இருக்க போகுது. சினிமாவினுடைய துண்டு காட்சிகள், இல்லாட்டி யாரோ ஒருத்தர் போல செய்வார், நடித்து காட்டுவார். சினிமாவில் வர ஒரு சீனை அவங்க என்ன செய்வாங்க, இமிட்டேட் பண்ணி காட்டுவாங்க. இது ஆண்கள். சரி, இளைஞர்கள் என்ன செய்கிறாங்க, so simple, Korean series, web series. வடிவங்கள் மாறினாலும் நாடகத்தை ரசிக்கக்கூடிய தன்மை நமக்கு இன்னும் என்ன செய்யுது, வந்துக்கிட்டே இருக்கு. மரபுலேருந்து வருது. எங்கேருந்து வருதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிந்துவெளி காலத்துலேருந்தே அது நமக்கு இருக்குது. ரொம்ப பின்னாடியெல்லாம் போயிட வேண்டாம். ஒரே ஒரு எக்ஸாம்பிளை சொல்லி முடிச்சிடுறேன், மூணு நிமிஷத்தை திரும்ப கொடுத்துட்றேன். இப்போ சமீபத்தில் லட்டு பரிதாபங்கள்னு ஒன்று வந்துச்சு இல்லையா, எல்லாம் பார்த்து என்ன செஞ்சோம், சில பேர் ரசித்தோம். அதுக்கு என்ன செஞ்சாங்க, நாங்கள் வழக்கு போடுவோம், நாங்கள் என்னென்னமோ சொன்னாங்க இல்லையா. இந்த பகடி இருக்கு இல்லையா, இது எங்கேருந்து வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கேருந்து வருது, தான் சார்ந்த மதத்தையோ தன்னுடைய உறவினர்களையோ இந்த பகடி செய்கிறோம் இல்லையா, இது எங்கேருந்து வந்தது அப்படின்னா சங்க காலத்துலேருந்தே நமக்கு இருக்குது. ஒரு சின்ன உதாரணம்,
இந்த டெல் வயர்லெஸ் கீபோர்டு மவுஸை காம்போ பேக்காக நான் வாங்கியிருக்கிறேன். சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் வேணும்னா ப்ராடக்ட் லிங்கை கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க.
மகேந்திரவர்மன் பல்லவருடைய மன்னன்.
ஏழாம் நூற்றாண்டு, ஷேக்ஸ்பியருக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நாடகம் எழுதியிருக்கிறார், மந்த விலாச பிரகாசம். இந்த நாடகத்தோட பேர். எழுதப்பட்ட ஆண்டு ஏழாம் நூற்றாண்டு. முழுக்க முழுக்க பகடி செய்யப்பட்ட நாடகம், மதங்களை பகடி செய்யப்பட்ட நாடகம். கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன், பேரெல்லாம் வேண்டாம், டைம் ஆச்சு இப்போ நமக்கு. ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த மடத்துக்கு வர்றாங்க. ரெண்டு பேருமே ஃபுல் டைட்டு, கல்லுண்ட போதை. ஏழாம் நூற்றாண்டு, இப்போ இருக்க சரக்கெல்லாம் கிடையாது, கல் இருக்கும் இல்லையா, கல்லுண்ட போதை. ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, அதை இங்கே உட்காந்து பேசுகிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மனுஷன் என்ன செஞ்சிட்டான்னா, தவறி போய் சம்சாரத்தோட பேரை தப்பாக சொல்லிட்டான், வேற ஒரு பேரை சொல்லிட்டான். அந்த அம்மாவுக்கு கோபம். அப்போ நீ என்ன செய்ய போகிற, விலைக்கு வைக்க போகிற, இன்னொருத்தையும் நீ பார்த்துட்ட, அதுக்கு தான் இந்த ஊரு கூட்டு வந்திருக்கேன்னு சொல்லி ஒரே கத்து. அந்த ஆள் என்ன செய்யறான், கெஞ்சுறான். சரியா, எம்மா என் மூஞ்சிக்கு இன்னொருத்தன் கிடைக்க மாட்டான், உனக்கு இன்னொருத்தன் கிடைக்க மாட்டான், இது குடித்த போதையில் தப்பாக சொல்லிட்டேன், கோவப்படாதம்மா அப்படி இப்படின்னு சொல்கிறான். உடனே என்ன செய்கிறான், அடுத்து ஒரு சத்தியம் பண்ணுறான். அந்த அம்மா இன்னும் சமாதானமாகலை, சத்தியம் பண்ணுறான், இனிமேல் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்ட்டு. இப்போ தான் கதையில் என்ன செய்யுது, சின்ன ட்விஸ்ட்டு. அந்த அம்மா சொல்லுது, ஐயோ அப்படியெல்லாம் செய்யாத, நாமெல்லாம் கபாலிகர்கள் வழியே சேர்ந்தவர்கள், சைவத்தினுடைய ஒரு பிரிவு, சைவம் உருவாகுவதற்கு முன்னாடி உருவான ஒரு பிரிவு கபாலிகர்கள். நாம் என்ன செய்யணும், இப்படித்தான் இருக்கணும். நாம் இப்போ அகோரின்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுடைய குருமார்கள் வச்சுக்கலாம், அப்படித்தான் அவங்க இருப்பாங்க. நாம் கபாலிகள் சேர்ந்தவங்க, நாம என்ன செய்யக்கூடாது, குடிக்கக்கூடாது, சத்தியம் பண்ணக்கூடாது. அதுவும் இல்லாமல் நீ குடிக்கக்கூடாது, சத்தியம் பண்ணக்கூடாது, ஏன்னா நாளைக்கே நீ குடிப்ப, தலை வெடி செத்து போயிடுவ, வேண்டாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, வா ரெண்டு பேரும் என்ன செய்வோம், இந்த கோபத்தை தணிக்கிறதுக்கு மறுபடியும் ஒரு கல்லு கடைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. கல்லு கடைக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, அவருடைய திருவோடு காணோம். அந்த கபாலிகர் கையில் ஒரு மண்டை ஓடு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மண்டை ஓட்டை காணோம். ஏன் அவர் கையில் மண்டை ஓடு இருக்குங்கிறதுக்கு அவரே விளக்கம் சொல்கிறார். யார்? மகேந்திரவர்மன், ஏழாம் நூற்றாண்டில் வழக்கு போடுறதா இருந்தால் ஏழாம் நூற்றாண்டு மகேந்திரவர்மன் பல்லவ மன்னன். அந்த ஓடு எதுக்கு வந்துச்சு அப்படின்னா, சிவன் வந்து பிரம்மாவனுடைய தலையை கொய்தார் இல்லையா, அதனுடைய அடையாளமாக நாங்கள் தாண்டா பெருசு, சிவன் தாண்டா பெருசு, நீங்கள்லாம் டம்மி பீஸுன்னு சொல்கிறதுக்கு திருவோடை வச்சுக்கிட்டு இவங்க சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இது அவங்க இதுவும் அதில் கதையில் இருக்குது. இப்போ அந்த திருவோட்டை காணோம். கல்லு கடைக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் திருவோட்டை காணோம். நம்ம ஆளுக்கு ரொம்ப கோவம், அந்த அம்மாவுக்கும் கோவம். யார் எடுத்தா யார் எடுத்தான்னு யோசிக்கிறாங்க. வா மறுபடியும் என்ன செய்வோம், அந்த சத்திரத்துக்கு போவோம்னு சொல்லி அங்கே போய் போகிறாங்க. வந்து எங்கேயும் தேடி பார்த்தா காணோம். இப்போ நம்ம ஆளுக்கு என்ன செய்யுது, ஒரு பல்ப் எரியுது. என்ன அப்படின்னா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அந்த மந்த ஓட்டில் கொஞ்சோண்டு மாமிச துண்டு இருந்துச்சு.
கொஞ்சோண்டு மாமிச துண்டு இருந்துச்சு, அதுக்கு ஆசைப்பட்டு தான் ஒன்று நாய் எடுத்திருக்கணும், அடுத்த ட்விஸ்ட்டு இல்லாட்டி ஒரு புத்த பிச்சு எடுத்திருக்கணும். சேட்டையை பார்த்தீங்களா? ஏன்னா மகேந்திரவர்மனுக்கு சமணர்களையும் புத்தர்களையும் பிடிக்காது. ஒன்று நாய் எடுத்திருக்கணும் அந்த மண்டை ஓட்ட சிக்கனுக்காக, இல்லாட்டி ஒரு பித்த பிச்சு எடுத்திருக்கணும் அப்படிங்கிறான். தேடிக்கிட்டு இருக்காங்க. இவன் நேரத்துக்கு, இவன் நல்ல நேரத்துக்கு கெட்ட நேரத்துக்கு அந்த பக்கம் ஒரு புத்த பிச்சு போகிறாரு. இந்த பையன் தான் எடுத்து அவன் கூப்பிட அவனை அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அவனை கூப்பிட்டு கேட்குறாங்க. இப்போ இவருக்கு அவருக்கு என்னது வாக்குவாதம். இப்போ அந்த புத்த பிச்சு என்ன சொல்கிறாரு, நான் எதுக்குறா உன்னுடைய திருவோட திருடணும், அதில் இருக்க சிக்கன் துண்டை திருடணும், எனக்கு தேவைன்னா நானே அதை என்ன செய்வேன், செஞ்சு சாப்பிடுவேன் அப்படிங்கிற. யார்? புத்த பிச்சு. அடுத்த பகடி புத்த பிச்சு என்ன செய்கிறார், இப்போ கொல்லாமையை பேசக்கூடிய புத்தருடைய புத்த பிச்சு என்ன செய்கிறார், இப்போ சிக்கன் சாப்பிடுவேன்னு சொல்கிறாரு. இப்போ இது ரெண்டுக்கும் மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு இன்னொருத்தனை கூட்டு வர்றாங்க. அவன் ஆசீவக மதத்தை சேர்ந்தவன், அவனுக்கு ஒரு பேர். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா, நம்ம மதத்தில் நம்ம நாட்டாமையாக இருக்கிறோம், இங்கே ஒருத்தன் கபாலிகரில் ஒருத்தன் குடிச்சிக்கிட்டு நிற்கிறான், இங்கிட்டு புத்த பிச்சு ஒருத்தன் திருட்டு பழைய சமந்துட்டு உட்காந்துருக்கான் அப்படின்னு என்ன செய்யறான், அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படியே என்ன செய்யுது, மத்தியஸ்தம் போய்கிட்டே இருக்கு. அந்த நேரம் பார்த்து அந்த பக்கம் என்ன செய்கிறான், ஒரு திருட்டு பையன் வர்றான். அவன் கையில் அந்த மண்டை ஓடு இருக்குது. இதுதான் என் மண்டை ஓடு, இதுதான் என் திருவோடு அப்படிங்கிறான். அவன் இதுதான் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி கேட்டு அவன் என்ன செய்கிறான், இதை நாய் தூக்கிட்டு வந்துச்சியா அப்படின்னா, இதை நாய் கொண்டு வந்து எனக்கு கொடுத்துச்சு, இப்போ நான் இதை உனக்கு கொடுக்குறேன், நீ வச்சுக்கோ அப்படின்ட்டான். ஏழாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட கதையை தோறும் முடிஞ்சு போயிருது. ஆசீவகத்தை பகடி பண்ணியாச்சு, புத்தத்தை பகடி பண்ணியாச்சு, கபாலிகரில் பகடி பண்ணியாச்சு, இவங்க குடிக்கிற கல், இவங்க சாப்பிட்ற சிக்கன்லேருந்து எல்லாத்தையும் என்ன செஞ்சாச்சு, பகடி பண்ணியாச்சு. ஏழாம் நூற்றாண்டில் இந்த நாடகத்தை என்ன செஞ்சிருக்காரு, எழுதி அரங்கேற்றப்பட்ட நாடகம் இந்த நாடகம். கூத்து நம்மள்கிட்ட இருந்துச்சு, கூத்து தான் என்ன செய்யுது, நாடகமாக மாறுது. கூத்துக்கு நாடகத்துக்கு என்னத்தான் வித்தியாசம்? நாடகம் உங்கள் கையில் இப்போ இருக்க ஃபோன், கூத்து பட்டன் ஃபோன், அவ்வளோதான். கூத்து நாடகம் முடிஞ்சு போச்சா? அடுத்தது நடனம். எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, டான்ஸு டான்ஸுன்ட்டு. நல்லா கவனிங்க, வெறும் இசைக்கு மட்டும் ஆடினால் அது நடனம். பாட்டு போட்டு அந்த வரிக்கு ஏற்ற மாதிரி அபிநயம் பிடிச்சிட்டா அது நாட்டிய நாடகம். அது என்ன செய்யாது, நடனத்தில் சேராது. யார் சொல்கிறா? சிலப்பதிகாரத்தில் சொல்கிறாங்க. டான்ஸ் ஆடுறா இருந்தால் வெறும் இசைக்கு ஆடு, வரி வந்துட்டாலும் அது என்ன செஞ்சேன்னா அது நாடகத்து கூட சேரணும் அப்படின்ட்டு. அப்போ நாடகத்தினுடைய மரபு நமக்கு என்ன செய்யுது, இப்போ வரைக்கும் இருக்குது. இங்கே பேசுன யாராச்சும் இப்படி ஸ்டாண்டு இப்படி நின்று பேசுனாங்களா? கையை காலை ஆட்டி பேசுகிறாங்க இல்லையா, முடிஞ்சு போச்சு. நாடகத்தில் தான் நம்ம இருக்கிறோம். நமக்கு ஏன் நாடகம் பிடிக்குது, நமக்கு ஏன் சினிமா பிடிக்குது, நமக்கு ஏன் கூத்து பிடிக்குது அப்படின்னா அது எங்கள் ஜீன்றா. நாங்கள் முதல்லேருந்தே என்ன செய்கிறோம், அப்படி தான் இருக்கோம். நாங்கள் சினிமாவை கொண்டு வர்றோம், நாடகத்துக்கு. நாடகத்தில் தவறான நாடகங்கள்லாம் வந்துட்டு இருக்கு, அது வேறு விஷயம். ஆனால் என்னுடைய மரபில் என்ன இருக்குது, நாடகம் இருக்குது. மொழி தோன்றுவதற்கு முன்பே எனக்கு இந்த நாடகம் தோன்றிவிட்டது. நாடகத்தின் வழியாக நான் என்ன செஞ்சுருக்கேன், நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கேன். இன்னும் சொல்ல போனால் நாடகத்திலேருந்து தான் சினிமா வந்திருக்கு. நம்ம என்ன சினிமாவே நம்ம என்ன செய்யலாம், நாடகமாகவே எடுத்துக்கலாம். இந்த திரை சினிமா நமக்கு சொல்லி கொடுத்த நல்ல விஷயங்கள் மிக மிக அதிகம். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு வரைக்கும் இந்த சமூகம் கண்ட மாற்றங்கள் எல்லாமே நாடகத்தின் மூலமாகவும் சினிமா மூலமாகவும் தான் நமக்கு கிடைச்சிது. இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா, அதுலேயும் நேரம் கிடைச்சா ப்ரிப்பேர் பண்ண எல்லாத்தையும் என்ன செய்யலாம், தெளிவாக பேசலாம். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.